ஏய் எதிரா ஏய் வா வா வாங்க
ஊருக்கு தான்
வாடங்க.
என் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன்.
உனக்கு நான் பதவி கொடுக்கிறேன். வாங்க.
கர்ணா, கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
எல்லாம் எனக்கு மிகவும் பிடிக்குமே.
நாளை நடக்கின்ற படுகள போரிலே
காமிக்கிறேங்க. எங்க போன நீ?
இதுதான் சுத்தி நடக்கிறான்.
எங்கதான் போயிருப்ப?
ஆமா, இப்போ எங்க வந்திருக்கிறோம் தெரியலையே.
தெரியல என்ன எங்க வந்துக்கிறான்?
கையோட கையெடுங்க. எங்க
கோவனந்தல் கூத்தாட
வாங்க வாடங்க.
மொழியில பட்டுச்சுல.
ஏய் வாடங்க.
அவன் சொன்னான், அவன் பூ புருஷனு கேளான்,
ஏய் பூ என்ன பூ?
அவனை புருஷனு கேளான்.
பூ
மூஞ்ச பாடுறான் சென குரங்கு சூத்தாடுறது.
அவன் சொன்னா புலிவாய் சரவணன் என் சூத்து மேல தான் அடிப்பானா,
என்ன சொன்னவன்?
ஐயோ
ஏமாந்தான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தான் என் காலு மேல அடிச்சு பாருன்னு சொன்னான்.
அப்படியே சொன்னா பூ வாங்க.
ஏய் கிஷ்கிந்தா போரு, கிஷ்கிந்தா போரு.
சொல்ற நாய்க்கு தான் புத்தி இல்லைனா கூட கேக்குற கைதி கூட புத்தி கூடாது.
அதான் இருந்து கிஸ்கிந்தா யார கழுத்து சொல்றேன்?
நான் இங்க நிக்கிறேன்.
அப்புறம் கூட ஒண்ணு ஒண்ணு சொன்னான், ஒரு அடி தான் அடிப்பான், ரெண்டு
இங்க வந்து சொல்லுங்க. இங்க வந்து சொல்லுங்க. இங்க வந்து
கிஷ்கிந்தாபுரி நகரம் வந்திருக்கிறோம்.
ஏய் ஏய்
அப்படி என்றால் அந்த குரங்கு பையன் எங்க இருக்கிறான்?
தெரியலையே எஜமா,
ஏய்,
அவனை எப்படி பிடிக்கணும்
எப்படி பிடிக்கணும்? கொக்கு பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும்.
எப்படியா?
கொக்கு கொக்கு
ஏய், கொக்கு எப்படி அப்படி இதுவரை எனக்கு
தெரியுத?
கொக்கு பிடிக்க மொழி தெரியாதா?
எனக்கு தெரியாதா? என்னடா
ஏன் நான் கடைக்கிறியோ தெரியுமா? கொக்கு பிடிக்கிறதுலாம் சுலபம்.
சோமா எப்படி சொல்லு பார்க்காத.
ம், எங்கன்னா சேடை ஓட்டி இருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொக்கு நிறைய உட்காந்துருக்கும். அந்த நாக்கு பூச்சிலான்னு இது பிடிக்கிறதுக்கு.
சேடையில ரா ரா
இருடா
சொல்ல.
வெண்ணெய் இருக்கு பேரு, வெண்ணெய்
வெண்ண யார வேணன்றா?
வெண்ணெய்
ஏய், யார வேணன்றா?
வெண்ணெய்.
ஓ, வெண்ணையை கையில் எடுத்துக்கொண்டு
ஏய், கையில கொஞ்சம் அம்மா துண்டு எடுத்துக்கணும்.
சொல்ல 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 சொல்ல.
சொல்லு.
ஏத்துமே கொக்கு தலைமலை வச்சுட்டு வந்துடணும்.
கொக்கு தலை மேல
அது வெய்ய காய வெய்ய காயா இந்த எண்ணெய் என்ன பண்ணும்? வெண்ணெய் உருவி கொக்கு காண மோசிடும்.
வெண்ணெய் வந்து உருகிடும், உருகும்.
அப்படியே போய் கைதை பிடிச்சிக்கலாம்.
ஆமா, வெண்ணெய் எப்ப போய் எப்படி வைக்கணும்?
கொக்கு தலை மேல வெடிக்காலம்.
பின்னால போய் வெடிகால வைக்கணும். ஏன் அந்த வெண்ணெய் போய் பின்னால நின்னுக்கிட்டு வைக்கிறிய? அப்ப கைத்து பிடிச்சானா?
அந்த அளவுக்கு மூளை இருந்தா நாயம் உணவோட கூத்தாங்க.
ஏய், அந்த குரங்கு பையன் எங்க இருக்கிறான்?
ஏய் புறப்படு.
விடக்கூடாது மடையன.
ஏய்
ஏய், எங்க இருந்தாலும்
அந்த வானர பூச்சை விடக்கூடாது.
பால
நானா அந்த குரங்கு பயலா சந்திக்கிறேன்.
புறப்படு.
புறப்படு, அவனை விடக்கூடாது.
வாடா.
ஆமா, இருந்தாலும் என்னுடைய கணவரும் இமாச்சலம் சென்றிருக்கின்றார். எதற்காக? அந்த ஈசனை நேரில் சந்திப்பதற்காக. சந்தித்து அரிய பெரிய வரங்களை பெறுவதற்காக. அவர் திரும்பி வரமுறையும் சக்தி பூஜை அமர வேண்டும். அம்மா தாயி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபரா சக்தி தாயி, அம்மா உனது கருணையே கருணை தாயி. கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதரளம் காக்கும் குணமாதா, புவிவாவிலருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா. பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் உறவிலே பிள்ளை நீயே.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீ, பழகு உறவிலே பிள்ளை நீ,
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் உறவிலே பிள்ளை நீயே. கருணை மனதினில் கங்கை நீயே,
கருணை மனதிலே கங்கை நீ,
கருணை மனதினில் கங்கை நீயே, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் தெய்வம் நீயே. வண்ண கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா.
இணங்காதோர் மனம் கூட இணங்கோ, நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துலங்கோ.
இணங்காதோர் மன்னம் கூட இணங்கும், எதிர் வந்தால் எதிர்கால துளங்கும்.
இணங்காதோர் மனம் கூட இணங்கோ, நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துலங்கும். வணங்காதோ வணங்காதோ சிரம் உன்னை வணங்கும். உன்னை வலம் வந்தால் நலம் யாவ துலங்கும். வண்ண கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா.
ஓம் சக்தி,
டேய் வட பையா டேய்.
வாடா வாடா வாடா. சவா
ஓம் சக்தி,
ஏய் வந்து விட்டேன்.
கிஷ்கிந்தாபுரி நகரம்.
ஏய்,
அப்படி என்றால்
அந்த ஐந்தரு படைத்த குரங்கு பயல்
அந்த வனர பையன் இங்கதான் இருப்பான்.
இங்கதானே இருப்பான் அவன்?
அங்க எங்க இருக்கிறான் போய் பார்த்து கொண்டு வா.
போய் பார்க்கலாம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
தெரியுமா,
என்னடா இருக்கானா?
இங்க யாரோ நோம்பு சட்டி நோம்பு சட்டிங்கிறாங்க.
அடா யாரா அவன் கூசெட்டி. சரியா போய்
பாரு,
பூ சட்டி தானா
போய் பாரு, யார் பாரு.
தெரியுமா? ஏதோ ஒரு பெண்
என்ன வந்து கொண்டிருக்கலாம்.
ஓம் சக்தி வணங்குறா.
நாம் தேடி வந்தது யார்?
வாலி
ஓம் சக்தி,
வாலியை தேடிக்கொண்டு வருகிறேன்.
அந்த குரங்கு பையனை
ஆனால் இவள் இருக்கிற இவள் யாருன்னு கேட்போமா?
கேளு.
கேட்கிறேன் இப்பொழுது.
ஓம் சக்தி. ஐயோ அம்மா,
அடி யாரடி நீ?
ஐயோ
யாரடி இங்கு வந்தவன்
யாரடி நீ?
இங்கே வந்தவள் யாரடி நீ?
யாரடி நீ?
ஊர் என்ன பேர் என்ன உரிப்பாள் எப்போது? ஊர் என்ன பேர் என்ன உரிப்பாள் எப்போது? ஊரை விட்டு சேர்த்து விட எவனாக போதும்.
யாரடி நீ?
இங்கு வந்தவன்
ஏய், யாரு நீ?
ஐயோ ஆண்டவா, பத்து சிரம் இருபது கரம் பார்ப்பதற்கு அகோர உன்னை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது.
யாரு? பயமாக இருக்கிறதா?
ஆமா, நீங்கள் இருவரும் யார்?
நாங்களும் ஆம்பளைங்க.
என்ன போட்டு சொல்றாமா?
எதற்காக இங்க வர வேண்டும்? என்னை நாடி எதற்காக வந்தீர்கள்?
எதற்காக வந்திருக்கிறேன்?
என்னை விட பலப்படுத்தவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று பார்த்து கொண்டு வருகிறேன். ஆனால்
என்னை விட பலம் படைத்தவன் இந்த உலகத்தில்
ஒருவன் இருக்கிறானே, குரங்கு பயல்.
குரங்கு பையன்
அந்த வாலியை தேடிக்கொண்டு வருகிறேன். அவன் வாலி எங்கிருந்தாலும்
அப்படியா?
அவனை விட
ஆகையால் வருகிறேன்.
அவனை தேடிக்கொண்டு
அவரை நீங்கள் இருவரும் எதற்காக தேடி வந்திருக்கீங்க?
ஓ
ஆமா, முதல்ல நீங்க இருவரும் யாரு?
நான் தெரியவில்லையா?
தென்னிலங்க வேண்டாம்.
ராவணேஸ்வரன் பத்து சிரம்.
நான் தான் ஜில்லிமிலியா சூரன்.
எனது
ஜில்லிமிலியா சூரன்.
ஜிலிமிலிகா.
டேய்
தென்னிலங்கை வேந்தர் ராவணன். ராவணா, இதுவரையிலும் உன்னை நான் நேரில் பார்த்தது கிடையாது.
பார்த்து விட்டாயா?
உனது புகழை என் செவியினால் கேட்டிருக்கின்றேன்.
அப்படியா?
நீ யார்? பேர் மன்னன். அது மட்டுமா? திரு நீலகண்டனை நேரில் சந்தித்து பிரகதீஸ்வரர் என்ற பட்டத்தை பெற்றவன்.
பட்டத்தை பெற்றவன்
அது மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணானவள் சக்தி பூஜையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்படி வந்து என்னுடைய பூஜையை நீ கெடுக்கலாமா? ரமணா, வந்ததென்ன ராவணா,
அப்படியா? யானே
ராவணாவா?
வந்ததென்ன ராவணா, தடி ராவணா, பேடி ராவணா, திருட்டு ராவணா, மட ராவணா,
தடி ராவணா.
யாரா?
ராவண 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 ராவணா, வந்ததென்ன ராவணா.
வந்ததென்ன ராவணா, உந்தன் வளமாகிய இலங்காபுரி நகர் நீங்கி விரைவாகவே வந்ததென்ன ராவணா, உந்தன் வளமாகிய இலங்காபுரி நகர் நீங்கி விரைவாகவே வந்ததென்ன ராவணா.
உந்தன் வளமாக இலங்காபுரி நகர் நீங்கி விரைவாகவே வந்ததென்ன ராவணா.
எந்த நாதனாரிங்கில்லை எப்படி வரலாகுமோ இவ்வெல்லை,
என்ன?
இவன் வீட்டுக்காரன் இல்லையா?
எந்த நாதனார் இங்கில்லை, எப்படி வரலாகுமோ இவ்வெல்லை.
எந்த நாதனாரிங்கில்லை எப்படி வரலாகுமோ இவ்வெல்லை. மந்தி மதிதான முல்லை,
ஏய், எனக்கு மந்த மதியில.
மந்தே மதுதானோ முல்லை. ஆ
மந்தி மதிதான முல்லை, மலராடின குழலாடின மருளாதவர் வரலாகுமோ வந்ததென்ன ராவணா, உன் தன் வளமாகிய இலங்காபுரி நகர் நீங்கி விரைவாகவே வந்ததென்ன ராவணா, தடி ராவண மட ராவண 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 வந்ததென்ன ராவணா.
ஏய்
மந்திரி மகோதரன் நான் பக்கத்துல இருக்க சொல்ல என்னுடைய எஜமான் பேர ராவணா ராவணா நீங்க.
ஏய், எப்படி உரைக்கிறது பார்த்தாயா?
காலம் முழுதும் நானும் கூட இருக்கிறேன். இது வரைக்கும் நான் நானே ஒரே நாள் கூட என்னடா ராவணான்னு கேட்டது கிடையாது.
மடையனே
ஏய், எனது பயிரை உச்சரிக்கிறாளே, இவள் யாராக இருக்கும்?
கேளு
யானே சொல்லிவிடு.
கூற முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல சொல்ல
சொல்லு.
என் நாட்டை ஆளக்கூடிய மன்னரின் மனைவி.
யாரு?
ஓ ஓ ஓ,
என்னுடைய பெயரோ தாரை.
தாரை.
நானும் உனக்கு அப்படி என்ன? அந்த வாலியின் மனைவி தாரை.
இவள் தான். இவளை கட்ட தண்டா சரியான குறைவு போல இருக்கிறார்.
டேய் தாரை, அது தாரை எத்தாரை முத முதல.
அடி தாரைய தாரைய முதல் மன வாழ எங்கே தகுந்த பதில இங்கே சென்னிட வெளியே வந்து சொல்லு.
சொல்லு.
அடி தாரைய அடி தாரைய அடி தாரைய தாரைய முந்த மன
ஏய், எங்க சொல்லு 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 சொல்லு, எங்க இருக்கிற அவன்?
சொல்லு.
கூற முடியாது, முடியாது.
ஒரு முடியாதா? அடி என்னடி என்னடி எட்டு வார்த்தை பேசுற?
யாரு?
அடி என்னடி என்னடி எட்டு வார்த்தை பேசுறாய்? அடி அச்சடியில் பாரடி வெற்றி வேற நானடி. ஏய் சொல்ல
சொல்லு
சொல்லு
சொல்லு, எங்க இருக்கிறவன்?
அட பாவி, ஒரு பெண் என்று பாராமை இப்படி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவது நியாயமாகுமா?
ஏய், ஆம்பளை போனா திருப்பி அடிப்பான், அதனால தான் பொம்பளை கிட்ட வந்துக்கிறான்.
உன் போன்று
பாண்டியன்
உன் போன்று ஒரு ஆணவனிடத்தில் உன்னுடைய வீரத்தை காட்டியிருந்தால் ஒரு ஆண் மகனாக உன்னை நினைத்திருப்பேன். இப்படி பெண்ணிடத்தில் உன்னுடைய வீரத்தை காட்டுகின்றாயே, அறிவற்றவனே.
பெண்ணிட காட்டுகிற எதிரால் குணவன் என்று சொல்லிவிடு.
உன்னை விட்டு விடுகிறேன்.
கூற முடியாது,
எங்க இருக்கிறவன்?
கூற முடியாது, கூற முடியாது.
ஒரு
வரேன்.
கேளாம
ஆமா, உன்னுடைய மன்னர் தான் தவறு செய்கிறாரு.
ஆமா,
அவர் தவறு செய்யும் பொழுது அதை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வருவது யாருடைய பொறுப்பு?
ஏய் மந்திரி மகோதரன் மந்திரி அந்த கண்ணடிக்கு எவ்வளவு தானே எது சொல்றது?
உன்னுடைய பொறுப்பு. அவருக்கு நல்லதை எடுத்து சொல்ல மாட்டியா? அவன் தான் போய் பாழுங்கணத்துல விழுறான், அவன் கூட சேர்ந்து போய் நீ வேற நியாயமாகுமா?
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
உன்னை பத்தி புகழ்ந்தா பேசுறேன்.
முடியா?
ஏய், இங்க வா.
இப்படிதான் பேசுகிறார்கள் அனைவருமே.
ஆமா, திறந்த வீட்டுல என்ன நுழையும்?
நாய்
அப்படிதான் வந்திருக்கிறீங்கடா நாய.
நாய் சொல்ற சிச்சின அவன இந்த குரங்கு பையங்கிறாங்க.
இதுவரையும் நம்மள யாரும் நாயின்னு சொல்லலையே, இவன் சொல்லிக்கிறாள்.
இவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பா?
மந்திரி மகோதரா, என் கணவர் இல்லாத சமயத்தில் வந்து என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றேன்.
ஆமா, ஏய்
ராமனா, ராமனா, கோட்டை முள் குக்கரித்து குளறும் பரிநாயை போலே.
எங்க இருக்கிறவன்?
ஆ
ஏய்
என்ன சொல்றவா?
அவன் சொல்றான், இரு கேப்போம்.
கோட்டை கொக்கரித்து குளறுபடி நாயை போலே, சொறி நாயை போலே, வெறி நாயை போலே, திருட்டு நாயை போலே, கள்ள ஓடு மாட்டினா ஓடுகிற நாயை போலே. ஆ
சொல்றவா?
ஆ
எக்ஸ்ட்ரா பில்டிங் கோத்துங்கிறாரு ஆளு.
ராவணா, கோட்டை முள் குக்கரித்து குளறும் பரிநாயை போலே அட வேட்டையாட வந்த வெறிநாயே வெளியே போடா.
நாயை போல வெளியே போடாவா?
வெளியே போடா போடா.
அட எட்டை காலட்சணமே, அட எட்டை லட்சணமே அடையவனேறு வாகனமே உரையில்லா குட்டி செவரு கழுதையே அகன்று போடா போடா.
போடா.
ராமணா மந்திரி மகோதரா, அட அடகாத வீட்டினில் நுழைவீரனாய் போலே,
என்ன
ஏய்
என்ன சொன்னவா?
அடையாத வீட்டில் நீ நுழைகின்ற நாய் போலே.
அட அடகாத வீட்டினில் நுழைவீரனாய் போலே, பரிகாரா நீ நுழைந்தாயடா என்னை வத செய்வேன் என்ன முயன்றாயடா.
ஏய்,
நான்
அடையாத வீட்டில் நீ நுழைகின்ற நாய் போலே.
கணவன் எங்க இருக்கிறவன் சொல்லாதவன்
இவளை விடக்கூடாது. இவளை
படிகாரானே நுழைந்தாயடா, இணைவதை செய்வன் என முடிந்தாயடா.
என்னை தழுவிய நாயகன் அறிந்தாய்,
நாயகன் அறிந்தால்
என்னை தழுவிய நாயகர் கண்டாலே,
அவன்
புடிச்சிடுவானா?
என்னை தழுவிய நாயகன் அறிந்த அச்சனமே ஒழிந்தாயடா.
இவளை
அடையாத வீட்டில் நீ நுழைகின்ற நாய் போலே.
இங்க இருக்கிற
பழிகாரானே நுழைந்தாயடா.
ராவணா, வந்தது தவறென்று வந்த வழியை பார்த்து சென்று விடு, அதுதான் உனக்கு நல்லது.
சாரை ம் செல்வதா
ஓ,
என் கணவரை பற்றி உனக்கு தெரியாது.
அந்த குரங்கு பயில சந்திக்காமல் விட முடியாது.
இந்த இடத்தை விட்டு நகர்
எங்க இருக்க சொல்லிவிடு.
அவன் எங்க இருக்கிறான் அதை முதல்ல சொல்லு.
ராவணா,
சொல்லு, உன்னை விட்டு
விடுகிறேன்.
பாவம் என்றால் நாமல் கோபம் கொண்டு மிக பரபர பாவி துடிக்கின்றாய், மனப்பானைக்கு மட்டாமல் குடிக்கின்றாய்.
என்ன
பாவம் என்றெண்ணமலகாம்பம் கொண்டு மிக பரபரப்பாக அடிக்கிறார். மனப்பாலை கும்மட்டாமல் குடிக்கிறாய்.
பாவம் என்று நாமல் கோபம் கொண்டு மிக பரபரப்பாவே துடிக்கின்றாய், மனப்பானைக்கு மட்டாமல் குடிக்கின்றாய். என்னை தழுவிய நாயகன் கண்டாலே,
என்னை தழுவிய நாயகன் கண்டாலே,
என்னை தழுவிய நாயகன் கண்டால் அச்சனமே ஒழிந்தாயடா.
அடையாத வீட்டினில் நுழைகின்ற நாய் போலே. படிகாரானே நுழை நாயட.
உனது நாயகன் கண்டால்
என்ன என்ன செய்வான் அவன்?
ராமணா, சற்று நில்.
புடிங்கிடுவானா?
ம்
நீ வந்த வழி அதுதான், அப்படியே வந்த வழியை பார்த்து திரும்ப ஓடிடு, அதுதான் உனக்கு நல்லது.
சரி வா போலாம்.
ஏய், அந்த குரங்கு பையில சந்திக்காமல் இந்த இடத்தை விட்டு
நகரக்கூடாது.
எங்க இருக்கிறான் அவன் வீடுக்காரன்?
சொல்லிவிடு. உன்னை விட்டு விடுகிறேன்.
அப்படி என்றால் என்
ம்
எங்க இருக்க சொல்லு.
கணவரை சந்திக்கத்தான் போகின்றேன்.
சந்திக்க போகிறேன்.
என்னுடைய எஜமானுக்கு நிக்கிறானவன்.
என்னை விட பலசாலி இந்த உலகத்தில் யாருமே இருக்கக்கூடாது.
ஏய் கூடாது.
ம்
ராவணா, நீ பேசும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக உள்ளது. அப்படி என்றால் என் கணவர் எங்கிருக்கின்றார் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
எங்க இருக்கிறான்?
ஆமா
சொல்லு.
அப்படிதானே? என்னுடைய கணவர் எங்கிருக்கின்றார் தெரியுமா? அந்த பாவார் மக்களுக்கு படிகளக்கக்கூடிய அந்த ஈசன் இருக்கின்றாயே, அவரை நேரில் சந்திப்பதற்காக அரிய பெரிய வரங்களை பெறுவதற்காக இமாச்சலம் சென்றிருக்கின்றார்.
ஆமா, ஏ பல பல பல
ஏறி மதுவோட வாய போடுங்க. கேவலம் ஒரு குரங்கு பையன் இமாச்சலம் சென்று இருக்கிறானா?
ஏய், என்ன ஆனோ பார்த்தாயா?
ஒரு குரங்கு பையன்.
ஏய், அந்த ஈசனையே நேரில் பார்த்தவன்.
நான் ஒருவனே ஈச பக்தனாக வந்து கொண்டு வருகிறேன்.
ஏய்
ஆனா
சங்கராபரணம் என்ற ராகத்தை பாடியவர் நீங்க.
வாடியதான்
உங்களுக்கு நிகரான அவனா? அவன் கிடக்குற பிஸ்கோத்து
என்ன செல்லவனா
விடலாமா அவனை?
வாழை பூச்சி சுவாட்டி உட்காருன்னு ஒரே
ஏய், அவனை சந்திக்க இப்பொழுதே புறம்.
புறப்படுகிறேன் இமாச்சலம்.
ராவணா, உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்.
ஏ
வேண்டாம். எதற்காக இந்த பிடிவாதம்?
ஏன் வேண்டாம்
ஏன் இந்த வீண் பிடிவாதம்? வேண்டாம், நான் சொல்வதை கேள். உன்னுடைய நல்லதுக்கு தான் நான் எடுத்து கூறுகின்றேன்.
எஜமா, ஒரு பொட்டசி பேசி நம்ம கேட்கலாமா?
குழந்தை பையில சந்திக்க கூடாதா? இவன் பேச்ச கேட்கலாமா?
இவளா டேய், அந்த வாலியா இந்த ராவணனா?
ஏய்
புறப்படுகிறேன்.
எப்படி ம்
வாலியக்கு காலி.
நீ அறுக்க போற சாலி,
பார்க்கலாம்.
நாங்க ரெண்டு பேரும் அடிக்க போறோம்.
கோலி ஐயா பாட்டு ஜாலி.
ராவணா, அங்கு போனால்
வருகிறேன்.
மழை வருமா?
கெடுதல் நேரும், வேண்டாம் பிடிவாதம்.
அங்க போன மழை வருமா?
போனால் கெடுதி நேரும், இங்கு வேண்டாம் பிடிவாதம்.
யாருங்க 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 யாருங்க?
ராவண போனால் மகோதரி போனால், ராவண போனால் மகோதரி போனால் கெடுதி நேரும், வேண்டாம் பிடிவாதம்.
ஓய் மகா திரியா
அடமந்த மாதிரி கொண்டவனை எந்த சொல்லை நீயும் கேளாய்.
அந்த மாதிரி கொண்டவானே மனவெறியா உமக்கு.
இவன் சொன்ன இவன் சொன்ன
அடமந்த மாதிரி கொண்டவனை எந்த சொல்லை நீயும் போனால் ராவண போனால் மகோதரி போனால் ராவண போனால் கெடுதி நேரும், வேண்டாம் பிடிவாதம்.
மகா திரி திரி. ஏய் தண்ணி போட்டு ஊத்தி விடுவேன். அதுங்க ராவணா மந்திரி டேய் பரவாயில்ல, மந்திரி போனாய்.
ஏய் ஏய் குமாரி,
அப்ப நான் யாரு?
புறப்படுகிறேன், சந்திக்கிறேன்.
வாலியக்கு காலி. நீ அறுக்க போற.
ஜாலி வரண்டி
அதுக்கப்புறம் எங்க பாடு ரொம்ப ஜாலி.
ராவணா, தகாது தகாது இந்த வீம்பு,
வர்றா மறுபடியும்
தகாது தகாது இந்த வீம்பு, உன் தலைக்கு தேடி கொண்ட தீம்பு, தகாது தகாது இந்த வீம்பு.
தலைக்கு
தாலியா அங்க அடிச்சாடுறா, இங்க அடிச்சு
தீம்பு என்ன சொல்றா? தாளம்
போட்டுக்கிறேங்க மாட்டேங்க.
நடக்கிறான்.
மகோதரா, இங்க எழுந்து வா.
இப்ப மட்டும் மகோதரன்.
சரி, இங்க எழுந்து வா.
அதுக்கு அதுக்கு முன்னாடி மந்திரி.
சரி விடு, எழுந்து வாடா. இங்க வா. இங்க
சீக்கிரம் போய் கேள்றா.
அவனுக்கு நல்லது எடுத்து சொல்லு. அவனுக்கு நல்லது எடுத்து சொல்லுடா. அவன் ஏன் இப்படி பண்றான்?
நான் எவ்வளவு எடுத்து சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவனுடைய இது நம்ம என்ன பண்றது?
எது
வர்றதை அனுபவிக்கிறான்.
அப்படியா? சரி சரி.
என்ன பேசி விட்டாயா?
இப்ப உன்னுடைய கனவு எங்க இருக்கா? இமாச்சலம்.
ஆமா
இமாச்சலம் இப்போ எங்க புறப்பட வேண்டும்?
நிஜமா இமாச்சலம்.
இமாச்சலம் புறப்படு வா.
ராவணா, தடுக்க தடைப்படாத வெள்ளம்,
காலை பிடிச்சிருப்பா.
தடுக்க தடைப்படாத வெள்ளம், நீ தானா தேடி கொண்ட பள்ளம் தடுக்க தடைப்படாத வெள்ளம்.
யார் யாரு பள்ளம் தேடுறது? நானடா பள்ளம் தேடுறா?
நீ தான் பள்ளத்தை தேடிக்கிற, போய் உழ போற போற குழியில.
நான் தேடுகிறேனா? யார் பள்ளத்தில் விடுகிறார் பார்த்து கொண்டே.
டேய், புறப்பட்டு விடக்கூடாது, வாடா.
அடியே தாரை, இமாச்சலத்துல வாலி காலி, நீ போயிட்டு வந்து அறக்க போற தாலி, அதுக்கப்புறம் எங்க பாடு ரொம்ப ஜாலி.
ஐயோ, ஆ அட பாவி, உன் பாட்டு ரொம்ப ஜாலி.
பாய் டாடா ஹாய்.
எங்க யாருக்கு? அங்க யார் இருக்கிறாங்க?
உனக்குதான்
எனக்கா? ஏய் சி, ஐயோ. இப்படி
நான் என்ன சொல்லிக்கிறேன்?
ராமனா, என்னுடைய கணவர் எப்பேற்பட்ட வீரம் புரிந்தவர். என் கணவரிடம் சமருக்கு செல்கின்றார். சரி, என்னதான் நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.